அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது Ennasamaiyalennaruchi. ஆஹா.
வணக்கம் நண்பர்களே! இன்னொரு ஹெல்தியான, ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு உணவு வகைகளை உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி சமைக்க போகிறோன்னா, perandai perandai chutney தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த perandai chutney சாப்பிட்றது அவ்வளோ டைஜஷனுக்கு, அதாவது வந்து ஜீரணத்துக்கு அவ்வளோ நல்லது. நம்ம ஜீரணம் ஆகலைன்னு சொல்லி கண்ட கண்ட டேப்லெட்டை வாங்கி போடுறதுக்கு பதிலாக இந்த ஒரு chutney செஞ்சு சாப்பிட்டாலே உங்களுக்கு மார்னிங்கே ரிசல்ட் நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாத இதில் fiber கண்டென்ட் நிறைய இருக்குது. நார்ச்சத்து ரொம்ப நிறைய இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு கல் மாதிரி உங்களை வச்சுருக்கணுமா. இந்த perandai சட்னியை வீக்லி ஒன்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கவலவே படாதீங்க. இந்த எண்ணெயை நம்ம திருப்பி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது கடலைப்பருப்பு நான் ஒரு ஒரு கப் போட்டிருக்கேன். அண்டு உளுத்தம்பருப்பு அதில் வந்துட்டு பாதி போட்டிருக்கேன். அதாவது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு நிமிஷம் வடு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். நான் அந்த எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கிறேன். இந்த நம்ம perandai போடுறதுக்கு முன்னாடி நம்ம ப கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகக்கூடாது. ஏன்னு சொல்கிறேன், நீங்கள் இந்த பிரண்டையும் இதிலே போட்டு வணக்க போகிறீங்க. நீங்கள் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த பிரண்டையை போட்டிங்கன்னா உங்களுக்கு கருகிடும். அப்புறம் இந்த chutney டேஸ்ட்டே இருக்காது, கசப்பாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு தான் வணங்கியிருக்கு. நம்ம perandai போட்டு நல்லா வணக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது நம்ம வணக்கக்குள்ளே பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா க்ரீன் கலரில் இருந்தது. இப்போது perandai கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டே வருது. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க எண்ணெயும் அப்படியே இருக்குது. அதாவது வந்து இந்த perandai வேக வேக நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் உறிஞ்சது திருப்பி வெளியே அது விட்டுரும். அதனால் நமக்கு எண்ணெய் ரொம்ப செலவாகுதுன்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. நான் இன்றைக்கி கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எனக்கு ஹேர் ஃபால் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறதுனால கருவேப்பிலை நான் இன்றைக்கி இந்த சட்னியிலே ஆட் பண்ணி அரைச்சிக்கிறேன். அப்போது கலருமே கலர்ஃபுல்லாக உங்களுக்கு சட்னியும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த கருவேப்பிலையில் இரும்பு சத்து அண்டு இதுலேயுமே நார் சத்துக்களும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் வணக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிருக்கு. அதே சமயத்தில் பிரண்டையும் நமக்கு நல்லா வணங்கி வந்திருக்கு. கலர் பாருங்கள், நல்லா மாறி இருக்கு இல்லையா?
பிரண்டையை நீங்கள் நல்லா வணக்கிடுங்க, இல்லைன்னா நாக்கு அரிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போது ஜீரகம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பொரியலுக்கு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் போடுங்க. அண்டு உங்களுக்கு காரம் நிறைய பிடிக்கும்னா, உங்களுக்கு ரெட் சில்லி காரம் பிடிக்கும்னா ரெட் சில்லி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி மிளகு காரம் பிடிக்கும்னா நீங்கள் மிளகு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் மிளகாய் மிளகாயுமே போடணும், மிளகும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. புளி இப்போது இதிலே போட்டு நல்லா க்ளீன் பண்ண புளியை எடுத்து போட்டு நல்லா வணக்கிக்குங்க. இப்போது நல்லா ஆறட்டும்னு ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வணக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சு செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த chutney சூடாகாது, டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆற நல்லா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்படி அரைக்கக்குள்ளே அந்த நார், பிரண்டையில் இருக்க நாருமே நல்லா அரைப்பட்டுடும். அப்படி நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா நல்லா அரைப்படாமல் வாயில் தட்டுப்படும். இப்போது இந்த chutney க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி திருப்பி நம்ம எண் அந்த நம்ம perandai வணக்கணும் இல்லையா, அந்த எண்ணெயை எடுத்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் நீங்கள் podi யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இந்த நான் இப்போது எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, தண்ணியுமே இது பண்ணல. இந்த பொ பொடிக்கு நம்ம இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் இன்னுமே கொர கொரப்பாக இருக்குது. அதாவது வந்து அந்த நார் எல்லாமே அப்படியே இருக்குது. அதனால் இன்னுமே நைஸாக அந்த மிளகாய் இதெல்லாம் அப்படியே இருக்குங்கிறதுனால நான் திருப்பியுமே நல்லா நைஸாக இருந்தால் பொடி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இட்லிக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நர நரன்னு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் சாதத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாதத்துக்கு தான் இந்த டைம் அரைச்சிருக்கேன். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாதி நான் எடுத்து வச்சிட்டேன் இட்லி பொடியாக யூஸ் பண்ணுறதுக்கு. பாதிக்கு மட்டும் நான் நல்லா நைஸாக நல்லா மை மைனூட்டாக நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இன்னொரு டைம் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது அந்த நார் எதுவுமே இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி நான் எடுத்துக்கிறேன். இப்போது podi நம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான podi ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயை மட்டும் நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க அரைக்கிறதுக்கு முன்னாடி. இதை நீங்கள் ஏ நல்லா ஆற விட்டு அரைச்சி ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்கும் இந்த ஃப்ளேவரும் இந்த டேஸ்ட்டும் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருங்க. இது போன்ற ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான உணவு வகைகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.